ஜெகத்குருவே சரணம். mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுடைய பரமகுரு, அவருடைய குருவின் குரு ஸ்ரீ விஜயேந்திர தீர்த்த சுவாமிகள். சுவாமிகளுடைய பிருந்தாவனம், அவருடைய மூல பிருந்தாவனம் கும்பகோணத்தில் சோலையப்பன் வீதியில் இருக்கிறது. நிச்சயமா நீங்க கும்பகோணம் போனீங்கன்னா சோலையப்பன் வீதியில் அவரை சென்று தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். அந்த இடத்துல இன்னைக்கு மிகப்பெரிய விசேஷம் என்னன்னா, இன்னைக்கு அவருடைய ஆராதனை நாள் விழா. நம்முடைய gururajar பாடம் பயின்ற இடமும் அந்த இடத்துல தான் இருக்கு. நீங்க அங்கே போனீங்கன்னா காமிப்பாங்க ஒரு இடத்த, இங்கே தான் ராகவேந்திர சுவாமிகள் அமர்ந்து பாடம் படித்தார் அப்படின்ட்டு. அங்கே குருராஜருடைய ஒரு பிருந்தாவனமும் இருக்கிறது. இன்னைக்கு அவருடைய ஆராதனை திருநாள். இந்த ஒரு இனிய நன்னாளில் பக்தர்களாகிய உங்கள் அனைவருக்கும் நம் அனைவருக்கும் இகபர சுகம் ஆனந்தம் அனைத்தும் தந்து வாழ்வாங்கு வாழ வைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையை இந்த நன்னாளில் அவருடைய பொற்பாத கமலங்களில் நம்முடைய sri raghavendra vijayam YouTube channel சார்பாக சமர்ப்பிக்கிறோம். சரி, ஓகே. விதியா மதியா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது விதி வழியே நடக்கிறதா மதி வழியே நடக்கிறதா அப்படின்னு பார்க்கலாம். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏன் எல்லாம் விதிங்க அப்படின்னு சொல்லுவாங்க, விதி விட்ட வழி போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கூற்று எந்த அளவுக்கு சரியாக இருக்கிறது அப்படின்னு நம்ம யோசித்து பார்க்கணும். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. விதி வழியாக இந்த வாழ்வு நடக்கிறதா மதி வழியாக நடக்கிறதா? சரி, ஓகே, விதி வழியாகவே நடக்கிறதுன்னு அப்படின்னு எடுத்துட்டா கூட எப்பொழுது உங்களுடைய மதி உங்களுடைய வாழ்வின் உள்ளே வருகிறதோ அப்பொழுதே அது மதியின் வழியாகத்தான் உங்களுடைய வாழ்க்கை நடக்கிறது அப்படின்றத மாறும். அந்த மதியின் வழியாக நடக்கிறது அப்படிங்கிறது விதிதான் அப்படின்ற கூற்றுக்கு நம்ம போயிடுவோம். கொஞ்சம் கவனமா பாருங்க. அதாவது உங்களுடைய மதி எப்பொழுதெல்லாம் வேலை செய்து உங்களுடைய வாழ்க்கையின் பாதையை மாற்றுகிறதோ அப்பொழுதெல்லாம் மதி வழியாகத்தான் உங்களுடைய வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கும். அப்ப அந்த மதி வழியாக நடப்பதே விதி அப்படின்னு சொல்லிடலாம். நிச்சயமாங்க, இது நம்ம ஒரு நல்லது செய்யறோமோ கெட்டது செய்யறோமோ அவரவர்களுடைய மன இயல்புகளை பொறுத்து எது நடந்தாலும் முடிக்காத நேரத்துல அது நிறைவேறாத பட்சத்திலேயோ இல்லை அது வேறு ஒரு திசையை நோக்கி செல்லும் பொழுதோ இல்லை அது வெற்றி அடையாத பொழுதோ நம்ம என்ன பண்றோம்னா உடனே எல்லாம் விதிப்பா. இன்னும் ஒரு படி மேலே சென்று குருராஜருடைய பக்தர்களாக இருக்கக்கூடிய அன்பு நெஞ்சங்கள் இமீடியட்டா என்ன பண்ணிடுவாங்க, குருராஜருடைய அருள் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஓகே, இருக்கட்டும். நிச்சயமா இந்த மதி வழியா நடக்கும் பொழுதுதான், மதி வழியாக சிந்தித்து மதி வழியாக யோசித்து மதி வழியாக ஒரு முயற்சி செய்யும் பொழுதுதான் அந்த விதியானது மாற்றி அமைக்கப்படுகிறது. அப்ப நாம இந்த இடத்துல என்ன யோசிக்கணும்னா, அந்த எழுகின்ற எண்ணத்தை குருராஜா நீங்கள் எனக்கு நல்ல எண்ணமாக தர வேண்டும் அப்படின்னு தான் கேட்கணும். அந்த ஒரு எண்ணம் எழுது இல்லையா, இந்த முடிவு நாம் எடுக்கலாம், இந்த பாதையில் நாம் செல்லலாம், இவர்கிட்ட போய் பேசலாம் அப்படின்னு நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் எதுவாக இருந்தாலும் அந்த முடிவுகளை நல் முடிவுகளா நீங்கள் தரணும் குருராஜா. அதுதான் சரணாகதி bakthi சொல்கிறது.
இது எப்படிங்க, எந்த அளவுக்கு இது சாத்தியம் அப்படின்னா, இதுதான் நிஜம், உண்மை. நாம் என்ன பண்றோம், அந்த மதி வழியாக ஏதேதோ செய்துவிட்டு போகக்கூடாத இடங்களுக்கெல்லாம் சென்று விட்டு எடுக்கக்கூடாத முடியா முடிவுகள் எல்லாம், இந்த முடிவே எடுக்கக்கூடாது அந்த மாதிரியான ஒரு முடிவுகள் எல்லாம் எடுத்து விட்டு கடைசியில் என்ன சொல்லிடுறோம், இது பகவானுடைய அருள், இது விதிவிட்ட வழி, இல்லை gururajar பக்தர்களாக இருந்தால் இது rayaruடைய வழிகாட்டல் அப்படின்னு நம்ம போயிடுறோம். அப்படியே நீங்க சரணாகதி பக்தியுடன் இருக்கிறீர்கள், ஒரு நல்ல முயற்சி தான் பண்றேன், நல்ல முடிவுகளை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கிறேன், ஆனால் எனக்கு விடைகள் தவறுதலாக வந்து கொண்டிருக்கிறது, இதற்கு யார் பொறுப்பு அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, கிடப்பவை, அதுக்கப்புறம் நாம் அடையக்கூடிய அந்த முடிவுகள், இவற்றையெல்லாம் gururajarுடைய பொற்பாத கமலங்களில் சமர்ப்பணம் செய்துவிட்டு கிடைப்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா அதுக்கு அடுத்து என்ன நடக்கும்னே நமக்கு தெரியாது. நீங்க சரணாகதி பக்தியோடு இருக்கீங்க, அவரை தொடர்ந்து பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள், பிரார்த்தனை செய்துட்டு போயிட்டே இருக்கீங்க. ஆனா விதியின் வசத்தால், பாருங்க இந்த வார்த்தை நான் சொல்றேன், விதியின் வசத்தால், ஏன்னா நீங்க எடுத்த முடிவுகளால் ஏதேதோ தவறுதலான ஒரு வழிகாட்டல், தவறுதலான ஒரு முடிவுகள் உங்களுக்கு கிடைக்கிறது. எப்ப நீங்க gururajarுடைய சரணாகதி பக்தி அப்படிங்கிறத ஒன்று வைத்திருக்கும் போது தவறுதலான முடிவுகள் வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னா அதையும் அவரிடம்தான் ஒப்படைக்க வேண்டும். bakthi இல்லாதவர்களுக்கு நான் சொல்லவில்லை, சரணாகதி bakthi என்று குருவினை நாம் பற்றி கொண்டு ஒரு முடிவுகளை எடுக்கும் பொழுது அதற்கு வரக்கூடிய விடைகளின் விளைவுகள் அனைத்தும் அவருடைய பொற்பாத கமலங்களில் சமர்ப்பணம் செய்யப்பட வேண்டும். அப்படி சமர்ப்பணம் செய்யப்பட்டால்தான் அதற்கு அடுத்தடுத்த கட்ட நிகழ்வுகள் என்ன நடக்கும் அப்படிங்கிறது அவருடைய ஆளுகைக்குட்பட்டு இருக்கும். ஒரு கதைங்க. என்ன கதைன்னா, ஒரு ராஜா ஒரு ராஜா என்ன பண்றாரு, போயிட்டே இருக்கிறார். போயிட்டே இருக்கும்போது பார்த்தா ஒரு விவசாயி ரொம்ப கடுமையாக வேலை செஞ்சுட்டே இருக்காரு. அவர் தினம் தினம் அது ஒரு நடைப்பயணம் போவார் அந்த பக்கம். தினம் நடைப்பயணம் அந்த பக்கம் போகும்போதெல்லாம் பார்ப்பாரு, அந்த விவசாயி கடுமையான உழைப்பாளியாக உழைத்து கொண்டே இருப்பார். எத்தனையோ வருடங்களாக இவர் உழைத்து கொண்டே இருக்கிறார், அடுத்த கட்ட நகர்விற்கு இவர் செல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரசனுக்கு, இந்த ராஜாவுக்கு வந்து ஒரு கவலை வந்துவிட்டது. சரி, இந்த கவலைக்கு நாம் ஒரு சரிய உரிய பதிலை நாம் பெற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு விதிக்கு தெய்வமான ஒரு தெய்வத்தின் கோயில் அந்த ஊரில் இருந்தது. இவர் என்ன பண்றாரு, அந்த கோயிலுக்கு போறார். அந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த அம்பாளை தரிசனம் செய்கிறார். அந்த அம்பாள் உட்கார்ந்துட்டு பெரிய புத்தகத்தை வைத்துக்கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொருவருடைய விதி எவ்வாறு சென்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப இந்த அரசர் அங்க போயிட்டு என்ன பண்றாரு, அந்த அம்பாள் கிட்ட கேட்கிறாரு, அம்மா நீங்க வந்து எல்லாருக்குமே விதின்றது வேலை செய்யுமா, விதியின் வசத்தால் தான் நடக்குதா அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, இந்த விதியின் வசத்தால் நடக்குதா அப்படின்னு நீங்க இது பார்க்கறது வந்து ஒரு ஏட்டால் எழுதப்பட்டிருக்குதான், இது கற்களால் செதுக்கப்படவில்லை, இது இப்படிதான்லாம் கிடையாது. ஒவ்வொருவர் எடுக்கக்கூடிய முடிவுகள், ஒவ்வொருவருடைய தேர்வு அப்படிங்கிறது அவருடைய வாழ்க்கை வாழ்க்கையை மாற்றிவிடும் அப்படின்னு சொல்றாங்க அவங்க. அவங்க சொல்லி முடிச்ச உடனே இவர் கேட்கிறாரு, ஒரு விவசாயி பத்தி கேட்கலான்னு வந்தேன், இந்த விவசாயி தினம் தினம் கஷ்டப்படுறாரு, அவர் முன்னேறத்துக்கு உண்டான வாய்ப்பே கிடையாதாம்மா அப்படின்னு கேட்கும்போது உடனடியாக அந்த தெய்வம், அந்த அம்பாள் என்ன பண்றாங்க, அவருடைய பெயரை கேட்டுவிட்டு அவருடைய அந்த ஏட்டை திருப்புறார்கள். திருப்பி பார்க்கும் பொழுது இந்த விவசாயி மிகப்பெரிய செல்வந்தனாக மாறுவதற்கு உண்டான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. இவருக்கு செல்வந்தனாக வேண்டிய விதிதான் இருக்கிறதோ தவிர இவர் வந்து செல்வந்தனாகிறதுக்கு உண்டான முயற்சிகளையும் முடிவுகளையும் எடுக்காமல் உழைப்பை மட்டுமே உழைப்பு உழைப்பு நம்பிட்டு இருக்காரே தவிர அந்த உழைப்புக்கு அடுத்த கட்டமான முடிவுகளை எடுக்க தவறி விடுகிறார். இப்போ உழைக்கிறோம், ஒரு மகசூல் கிடைக்கிறது, ஒரு அறுவடை கிடைக்கிறது, இது எந்த இடத்தில் சென்று விற்றால் அதிக லாபத்தை கொடுக்கலாம். ஏன்னா செல்வந்தனாவதற்குண்டான வழிகள் அதுதான். இது யாரிடம் விலை பேசி விற்கலாம், அந்த மாதிரியான முயற்சிகளுக்கு அவர் போக மாட்டேங்கிறாரு. அந்த அறிவு அவருக்கு இல்லைன்னா கூட அதில் அனுபவம் வாய்ந்தவர்களை சென்று கேட்க கூட மாட்டேன்றாரு. ஆனா உழைத்து கொண்டே இருக்கிறார். அதனால் தான் அவருடைய வாழ்க்கை அப்படியே இருந்து கொண்டிருக்கிறது. அவருடைய முடிவுகள் எடுப்பதிலும் அவர் முயற்சிகள் செய்வதிலும் சிற்சில கோளாறுகள் இருப்பதால் தான் அவரால் அடுத்த கட்டத்திற்கு நகர முடியவில்லை அப்படின்னு சொல்றாங்க. உடனே இந்த ராஜா என்ன பண்றாரு, அம்மா என்னுடைய விதி எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது அப்ப அந்த அம்மா சொல்றாங்க, உன்னுடைய விதியை நீ நேர்மையான முறையில் சரியான முறையில் இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறாய், நல்ல ஆலோசனை சொல்றதுக்கு வந்து தகுந்த மந்திரிகளை உடன் வைத்திருக்கிறாய், ஒரு பராக்கிரம ஆட்சியை நீ நடத்தி கொண்டிருக்கிறாய், உன்னுடைய வீரம் செறிந்த மண்ணாக உன்னுடைய மண் இருக்கிறது, அதனால் உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே மாதிரி உன்னுடைய வாழ்வை நீ நகர்த்தி கொண்டிருந்தால் எந்த சிக்கலும் கிடையாது. இடையில் நீ தவறினால் நிச்சயமாக அதற்குண்டான பாதகங்கள் வந்துவிடும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப விதி இந்த இடத்துல எப்படி வேலை செய்யுதுன்னா, அந்த மதி மூலமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. அந்த மதி மூலமாக நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இவற்றை சார்ந்துதான் உங்கள் விதியானது எழுதப்படுகிறது. அந்த இடத்தில் ஒவ்வொரு கணமும் நமக்கு வந்து அந்த விதியை நாம் தான் எழுதி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு கணமும் ஒரு செயல், அந்த செயலினுடைய விளைவு. ஒருத்தர் பார்த்து வணக்கம் சொல்றான், வணக்கம் சொல்கிறார். யோ வணக்கம் அப்படின்னா இன்று ஒரு கணம் உங்களை பார்ப்பார். நீங்க அடுத்த கணமா தடித்த வார்த்தைகளா டேய் வணக்கம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதற்குண்டான விளைவுகள் வேறு மாதிரியாக இருக்கும். இந்த இடத்தில் இந்த நிகழ்வு நடைபெற வேண்டும் அப்படிங்கிறத குறிப்பதை நீங்கள் தான். ஒரு சிறிய உதாரணத்துக்காக இதை நான் சொன்னேன். எல்லாவற்றிலும் அதுதான். வீட்லேயும் சரி, உங்கள் பிள்ளைகளிடமும் சரி, உங்கள் நண்பர்களிடம் சரி, நீங்கள் எதை விதைக்கிறீர்களோ அதைத்தான் அறுவடை செய்வீர்கள். தப்பு தப்பாக விதைச்சிட்டு தப்பான சவகாசங்கள், தப்பான எண்ணங்கள் எல்லாமே பண்ணிட்டு இது கடவுளோட அருள், இதுதான் என்னுடைய விதி அப்படின்னு போனால் நிச்சயமாக அது ஏற்புடையதே கிடையாது. ஞானத்தின் வாசலை மிதிக்காதவர்கள் தான் அந்த மாதிரியான செயல்பாடுகளை தொடர்ந்து செய்து கொண்டிருப்பார்கள் நிச்சயமாக. அதனால நீங்கள் எந்த செயல் செய்தாலும், எந்த முயற்சிகள் செய்தாலும், எந்த முடிவுகள் எடுத்தாலும் உங்களுடைய அறிவினை நன்றாக பயன்படுத்தி சிந்தித்து தகுந்தவர்களிடம் ஒரு நல்ல ஆலோசனைகளை கேட்டு, இது நல்லா இருக்கணும், நல்லா பண்ண செய்ய முடியுமா, இது ஒர்க் அவுட் ஆகுமா, ஓகே ஆகுமா, இந்த முயற்சி பலன் தருமா அப்படிங்கிறதெல்லாம் தீர ஆலோசித்து விட்டு அதுக்கப்புறமா ஒரு முடிவு எடுக்க போறீங்க இல்லையா, அந்த முடிவை gururajarுடைய பொற்பாத கமலங்களில் கொண்டு போய் வைங்க.
ராயரே, என்னால் நான் முயன்ற வரைக்கும் என்னுடைய அறிவை பயன்படுத்தி, என்னுடைய புத்தியை பயன்படுத்தி, எனக்கு தெரிந்தவர்கள் இது எந்த மாதிரி வரும், இந்த மாதிரி நடக்குமா, எதுவாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் கலந்து ஆலோசித்து நான் ஒரு முடிவை எடுத்திருக்கிறேன். இதற்கு நல்ல விதமான ஒரு விடைகளை நீங்கள் தரணும் குருராஜா. கொடுப்பவை எதுவாக இருந்தாலும் நாங்கள் ஆர்வமுடன் ஏற்றுக்கொள்கிறோம், மகிழ்வுடன் ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பொற்பாத கமலங்களில் சமர்ப்பணம் செய்ய வேண்டும். இப்படி சமர்ப்பணம் செய்துட்டு அடுத்தடுத்த கட்ட பணிகளை நீங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். இவ்வளவுதாங்க சரணாகதி பக்தியுடைய ஒரு ஒரு ஆஸ்பெக்ட் இதுதான். அதனால எல்லாமே வந்து விதியின் வசத்தால் நடக்குது, விதியின் வசத்தால் நடக்குதுங்கிறத தூக்கி போடுங்க. அது கிடையாது. விதிதான், நீங்கள் செய்வது விதி. இப்ப நான் சொன்ன வணக்கம் என்னுடைய விதி, அவன் வந்து அடிக்கிறது அதுதான் விதி. அந்த விதியை யார் உருவாக்குறது? நாம் தான் உருவாக்குகிறோம், நாம் தான் அதை வந்து செயல்முறைப்படுத்துகிறோம். அதனால நாம் செய்வது நன்றாக இருக்கணும் அப்படின்னா அதற்கு உண்டான ஒரு கரெக்ஷன்ஸ்க்கு, அதுக்கு உண்டான அனுகிரகத்துக்கும் ஆசிகளுக்கும் தான் நாம் குருராஜரை நாடுகிறோம், அவருடைய பொற்பாத கமலங்களை தேடுகிறோம். நிச்சயமா அவர் என்ன பண்ணுவார்னா இவர்களுக்கு உண்டான அனுகிரகங்களை தர வேண்டும் சொல்லிட்டு அதற்கு தகுந்த மனிதர்களை, ஆலோசனை தரத்தக்க மனிதர்களை உங்களுக்கு சுற்றிலும் உருவாக்குவார். இந்த இடத்துல தான் அவருடைய அனுகிரகங்கள் நடக்கும். ஒரு குருராஜருடைய ஆத்மார்த்தமான பக்தர் இருக்கிறார், தொடர்ந்து ராயரை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறார், ஒரு புது முயற்சியில் ஈடுபடுகிறார். அந்த புது முயற்சியில் அவர்கள் ஈடுபடும் பொழுது அந்த முயற்சிக்கு வெற்றியை தொடக்கூடிய அளவிலே செயல்பாடுகள் நடத்துவதற்கு உண்டான மனிதர்கள் அனைவரும் உங்களை சுற்றி கட்டமைக்கப்படுவார்கள். இந்த இடத்துல தான் குருராஜருடைய ஆசிகள் இருக்கிறது. நாம் அவர் மீது எந்த அளவுக்கு நம்முடைய பக்தியை, சரணாகதி பக்தியை நாம் சமர்ப்பித்திருக்கிறோமோ அப்படி அவர்கிட்ட நாம் சமர்ப்பணம் செய்யும் பொழுது அவர் என்ன பண்ணுவார்னா, நம்முடைய பக்தன், நம்முடைய பக்தை இந்த மாதிரி ஒரு முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க, நேர்மையான வழி, இந்த மாதிரி முயற்சி பண்றாங்க, இந்த மாதிரி செய்கிறாங்க, அவர்களுக்கு உண்டான தகுந்த ஏற்பாடுகளை நாம் செய்ய வேண்டும், தகுந்த மனிதர்களை, சத் சங்கங்களை அவர் சுற்றி உருவாக்க வேண்டும், வெற்றிக்கு அவரை கைபிடித்து அழைத்து செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களது பிரார்த்தனையின் மூலமாக, உங்களது சரணாகதி பக்தியின் மூலமாக குருராஜருடைய அருளும் அனுகிரகங்களும் ஆசிகளும் நீங்கள் வெற்றி கோட்டை தொடுவதற்கு உண்டான அத்துணை அம்சங்களையும் உங்களை சுற்றி உருவாக்கி தந்துவிடும். கரெக்டா ஞாபகம் வச்சுக்கோங்க. முடிவுகள், நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள், நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளுக்குத்தான் விடைகளை, அறுவடைகளை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இன்று வரை, இக்கணம் வரை, இக்கணம் நீங்கள் எந்த நிலையில் இருக்கிறீர்களோ அந்த நிலைக்கு நீங்கள் வருவதற்கு முக்கிய காரணமே முதலில் நீங்கள் தான். நீங்கள் தான் ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி அதுக்கு. முதல்ல நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்லவையாக இருந்து வெற்றிகளாக மாற வேண்டும். அது உறவுகளாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, ஒரு வியாபாரமாக இருந்தாலும் சரி, அது நல்ல முறையில் நடைபெற வேண்டும். செய்யணும்னா முயற்சிகளுக்கு பிறகு நீங்கள் சமர்ப்பணம் செய்ய வேண்டிய இடம் குருராஜரின் பொற்பாத கமலங்கள். ஆழ்ந்த பக்தியுடன் ஒரு முயற்சியை நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமா உங்களை சுற்றிலும் அற்புதமான எண்ணம் படைத்த ஆத்மாக்கள் இருப்பார்கள். ஏன்னா நீங்க நல்லதுதான் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒருத்தர் பேசினா நல்லா தான் பேசுறீங்க, யாருக்கும் எந்த கெடுதலும் நினைத்து நினைப்பதில்லை, எல்லோருக்கும் உதவிகள் செய்து கொண்டிருக்கிறீர்கள், உங்களாலான உதவிகளை செய்கிறீர்கள், நட்பாக பேசுகிறீர்கள், அன்பாக இருக்கிறீர்கள். அப்ப உங்களுடைய கர்மா என்ன பண்ணுன்னா நல்ல நல்ல மனிதர்களை உங்களுக்கு உருவாக்கி தரும். ஒருத்தரை ஏமாத்திடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த அந்த செகண்ட்ல ஒரு ஒருவரை நம்பிக்கை துரோகம் செய்கிறீர்கள், ஒருத்தரை ஏமாத்துறீங்க, ஏதோ ஒரு விஷயத்தில் ஏமாற்றுகிறீர்கள் அப்படின்னு சொன்னா உங்களது கர்மா தப்பான கிளைகளை தான் அந்த இடத்தில் வளர்த்து எடுத்து செல்லும். அது எந்த ஒரு இடத்துல வந்து முட்டும். அது எப்பவோ போட்ட ஒரு விதை காலம் கடந்து கனி கொடுக்கும் பொழுது அது ஒரு விஷக்கனியாக உங்களுக்கு நிச்சயம் கொடுத்துவிடும், தவறாக விதைக்கும் பொழுது. அதற்கு காரணமும் நீங்கள் தான். அப்ப நாம் செய்யக்கூடிய செயல்கள், பணிகள் எதுவாக இருந்தாலும் குருராஜருடைய பார்வைக்குட்பட்டு தான் நடந்து கொண்டிருக்கிறது. நான் நேர்மையான வழியில் ஒரு முயற்சி செய்கிறேன், ஒரு முடிவுகளை எடுக்க முயற்சித்துக் கொண்டிருக்கிறேன், அதற்குண்டான சத்சங்கங்கள், நட்புகள், உறவுகள் எனக்கு வேண்டும் அப்படின்னு நீங்க நினைக்கலனா கூட நீங்கள் gururajar மீது வைக்கின்ற பிரார்த்தனை gururajar வந்து உங்களுக்கு அனுகிரகங்களை கொடுத்து உங்களை கரையேற்றி விடுவார். நிச்சயம் யோசிச்சு பாருங்க. சொல்வதை நன்றாக நீங்கள் அனலைஸ் பண்ணி பாருங்க, இது எந்த அளவுக்கு நிஜமாக இருக்கிறது. விதி விதி வழியே வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கும் பொழுது மதியால் நீங்கள் செயல்படும் பொழுது நிச்சயமாக அது மதி வழியான வாழ்க்கை தான் இருக்கும். ஆனால் அதுதான் விதி என்று சொல்லிவிட வேண்டியதுதான் கடைசி. இதுதான் குருராஜருடைய கருணை, அருள், ஆசிகள் அதெல்லாம் கூட இருந்து உங்களை வழிநடத்தி உங்கள் மனதிற்கு எது இன்பத்தை தருமோ, உங்களை எது சந்தோஷப்படுத்துமோ, உங்கள் வாழ்க்கைக்கு எது அவசியமானதோ அதனை அவர் பெற்றுத் தருவார். சரணாகதி பக்தியினுடைய ஒரு ஒரு முக்கியமான அம்சமே இதுதான். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.